என்னங்க நீங்க நேத்து வந்தீங்க, நைட் இருந்தீங்க, காலையில சீக்கிரமா போயிட்டீங்க.
இல்லை செல்லக்குட்டி, மாமா காலைல வேலை இருந்துச்சுல, அதான் கிளம்பிட்டேன். இனிமேல் உனக்காக லேட்டாக கிளம்புறேன், சரியா?
நீங்க காலையில போனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை. நான் தனியாவே இருக்கனா ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியா இருந்தால் பாட்டு பாரு, இல்லையா போகோ போட்டு பாரு, அதுவும் இல்லையா லோக்கல் சேனலில் ஆடு போடுவாங்கல்ல, அதை உட்காந்து பாரு. அப்படியும் இல்லை ரொம்ப போர் அடிக்குதுன்னா யூடியூப்பில் ஏதாவது ஷார்ட்ஸு இந்த மாதிரி ஏதாவது பாரு செல்லக்குட்டி.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க. எனக்கு எல்லாமே நீங்க தானே. எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு. நீங்க எப்ப வருவீங்க?
இன்னும் பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இந்த பைக்கை எடுத்துகிட்டு அப்படியே பைபாஸில் பறந்து வரேன். என் செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்னு சொல்லி அப்படியே வரமா வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரமா வாங்க.
சீக்கிரம் வந்துடுறேன் சரியா? அது வரைக்கும் நீ கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடு.
மேடம் மேடம்
யாருங்க நீங்க?
மேடம், சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கேன் மேடம்.
என்ன விஷயம்?
உள்ளே வந்து பேசலாம் மேடம், முக்கியமான விஷயம்.
சரி வாங்க,
வணக்கம் மேடம். உள்ளே வர சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம். என் பேர் குமார்
சொல்லுங்க, என்ன விஷயம்?
மேடம். சுகாதாரத்துறையிலேருந்து வர்றேன் மேடம். இப்போ மழை பெய்யுது, பனி விழுகுது, அதனால் என்ன ஆகுது? டெங்கு பரவுது, மலேரியா காய்ச்சல் வருது, டைபாய்டு வருது. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக தான் கவர்மெண்ட்லேருந்து என்னை நியமித்து அனுப்பிச்சிருக்காங்க. என்னோடய வேலையே உங்களை மாதிரி ஆளுக செக் பண்ணுறது தான். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா மேடம்?
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ அப்படியா மேடம். நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்களா?
நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கோம். அவர் வேலைக்கு போயிருக்காரு, வந்துருவாரு.
அப்படியா மேடம். குழந்தைங்கள்லாம்?
இப்பதான் கல்யாணம் ஆச்சு, இனிமேதான் குழந்தை பெத்துக்கணும்.
ஓ அப்படியா. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணுங்க. உங்கள் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான்னு ஒரு சின்ன செக்கப் பண்ணி பார்த்துருமா?
சரி ஓகே பண்ணுங்க.
ஆ சரிங்க மேடம்.
கையை காட்டுங்க மேடம். மூச்சு இழுத்து விடும்போது எதுவும் ப்ராப்ளம் இருக்கா மேடம்?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன் எதுவுமே இருக்கான்னு கேட்டுட்டே இருக்கீங்க?
அப்படியா மேடம்? இல்லை மேடம், அது வந்து கவர்மெண்ட்லேருந்து வைட்டமின் மாத்திரை கொடுத்துருக்காங்க. அது சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வரீங்களா?
ஆ சரி, எடுத்துட்டு வரேன்.
சரி, டேப்லெட் போடணும், அது கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
ஆ சரி, கொண்டு வரேன்.
ஆ மேடம், இது வைட்டமின் மாத்திரை மேடம். மேடம், இந்த வைட்டமின் மாத்திரையை சாப்பிட்டு பாருங்கள் மேடம். இது சாப்பிட்டீங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
நம்பி சாப்பிடலாமா?
அதெல்லாம் சாப்பிடலாம் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
விடுங்க விடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஏன் சார் மாத்திரை கசக்குது?
ஒன்றும் செய்யாது மேடம், மாத்திரைனா கசக்க தான் செய்யும். பயப்படாதீங்க மேடம். மேடம், நல்ல மாத்திரை தான் மேடம்.
அப்படியா சார்? தலை ஒரு மாதிரி சுத்துது.
மாத்திரை சாப்பிட்டா அப்படிதான் மேடம் இருக்கும். ஐயோ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். நல்லா ரெஸ்ட் எடுங்க. மொத்தமாக இந்த வீட்டை சுருட்டிட வேண்டியதான்.
நகையெல்லாம் ரொம்ப காணுமே. ஓ, எல்லா நகையும் இங்கே தான் இருக்கா? எவ்வளோ பெரிய செயின், கலட்டிட வேண்டியதான். ஆ ஏண்டி என்னைய அடிக்கிற? ஆ
ஏண்டா எவ்வளோ தைரியம் இருந்தா நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என் முன்னாடி தனியாக இருக்கான்னு என் வீட்டிலே திருட்டு வந்திருப்ப.
திருடுறதுக்கு யார் விடா இருந்தானடா?
பாத்தீங்களாங்க எவ்வளவு திமிரா பேசுறான்னு? என்னங்க, இவன் ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. நல்ல வேளை அந்த மாத்திரையை நான் முழுங்கல. நான் முழுங்குற மாதிரி பின்னாடி தூக்கி போட்டுட்டேன். நான் முழுங்கிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் மயங்கிருப்பேன். நல்ல வேளைங்க இவன் ஏதாவது பண்ணிருப்பான்.
அதான் ஒன்றும் பண்ணல.
பாத்தீங்களா எவ்வளவு திமிரா பேசுறான்னு?
டேய் தொலைச்சிருவேன்டா தொலைச்சு. எனக்கே இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. இந்த காலத்தில் பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் நான் இவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்து நான் கஷ்டப்பட்டு பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுருப்போம். நீ நைஸாக வந்து நகையும் பொண்ணு ஆட்டையை போட்டு போயிடுவ, என் பொண்டாட்டையும் ஆட்டையை போட்டு போயிடுவீங்க. அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நீங்களா வாழவே கூடாதுடா. ஹரி ஹரி
அடிங்க அவனை, விடாதீங்க,
ஆ
விடாதீ
அடிங்க.
ஆ ஐயோ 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 அடிக்காதீங்க அடிக்காதீங்க ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் அண்ணா ஒன்றும் பண்ணலடா, ஆள விடுங்கடா.
குத்துரி மூக்கில் குத்துரி குத்து. ஏண்டா வருவியா திருடுறான்? என் வீட்டில் இருந்து திருடியா நீ? ஆ ஆ.
டேய் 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 வண்டியை விடுங்கடா. டேய் டேய் வர மாட்டேன்டா, வேற இடத்த பார்த்துக்கிறேன்டா. ஆள விடுங்கடா. டேய் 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 தலையை விடுங்கடா. டேய் வயிற்றுல குத்துறேன். அடா பாரு. டேய் டேய் தெரியா. ஆ ஆ ஆ.